பிக் பாஸ் ஹவுஸ்ல இந்த வீக்கோட ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து யாரெல்லாம் உள்ளுக்கு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பார்வதி அண்டு கமருதீன். இது வந்து ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிருக்கும். இந்த வீக் ஸ்டார்ட் பண்றப்பே வந்து பார்வதி வந்து பண்றது எல்லாருக்குமே பிடிக்கல. கண்டிப்பா வந்து அவங்க வந்து வீக்கெண்டில் வந்து ஜெயிலுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொன்னோம். ஸோ அதிகமாக வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆதிரை வந்து அடுத்து இவங்களோட உள்ளுக்கு போவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் வந்து கமருதீன் அவர்கள் இந்த ரெண்டு நாளாக பண்ண அந்த சேட்டைகள், அந்த பிரச்சனைகள், துஷார்கிட்ட, ஆதிரை கிட்ட, அதுக்கப்புறம் அரோரா கிட்ட, திவாகர் இவங்க கிட்டலாம் வந்து பிரச்சனை பண்ணி அடிக்கிற ரேஞ்சுக்கு, கைகலப்பு ரேஞ்சுக்கு வந்து கொண்டு போனாரு. நாக்கு கடிக்கிறது, ஒரு மாதிரி வந்து தவறான வார்த்தைகள்லாம் சில இதெல்லாம் பேச ஆரம்பிச்சார் கோவத்துல. ஸோ அதன் அடிப்படையில கண்டிப்பா நம்ம வந்து கமருதீன் அவர்கள் உள்ளுக்கு போகாம இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்படியே நடந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மரா வந்து அதிகமான நபர்கள் சொன்னது நம்ம பார்வதி தான். ஸோ குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கனி, எஃப்ஜே, அப்புறமேலு கவின், அதுக்கப்புறம் வந்து கலை, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரம்யா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி, அவங்க பார்வதிக்கெல்லாம் யார் யாரெல்லாம் பிடிக்காம அங்கே உள்ளுக்க வீட்டுக்குள்ள வந்து பிரச்சனை ஆகிட்டு இருந்துச்சோ, ஈகோ ஆகிட்டு இருந்துச்சோ, ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அந்த சுபிக்ஸா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்கள தோணுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கமருதீனை வந்து பார்த்தீங்கன்னா அவர் யார் யாரோடலாம் பிரச்சனை பண்ணியிருந்தாரு, துஷாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா, வியானா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி திவாகர் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவங்களோடலாம் பிரச்சனை நடந்துச்சு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் கலை கூட சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால வந்து இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்ன அடிப்படையில் ரெண்டு பேர் ஜெயிலுக்குள்ளே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அரோரா நீ வந்து பண்ற தப்பு, நீ வந்து துஷார் கூட இருந்துக்கிட்டு நீ அவருக்கு என்னமோ ஒரு மாதிரி இதாக பண்ணிட்டு இருக்க, நீ வந்து அவருக்கு ஃபேவராக பேசிட்டு இருக்க, அங்கே நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் அவர்கள் வந்து அரோரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. பார்வதி சொல்றாரு, நீ ஏன் துஷார் சொல்றதே கேட்டுட்டு இருக்க, உன் உனக்கான கேம் நீ விளையாடு, துஷார் கூட இருந்தா அவனோட கேம் அவன் விளையாண்டுகிட்டு இருக்கான், நீ வந்து விளையாடாம சும்மா தானே இருக்க அப்படிங்கிறப்பல அவங்களும் சொன்னாங்க. ஸோ அதை வந்து கேட்டுக்கிட்டு இருந்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதற்கிடையில வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே அந்த அந்த ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, யார் யாரெல்லாம் ரெண்டு பேரும் ஒரு ஆள் ரெண்டு பேர் செலக்ட் பண்ணுறப்ப சில பல பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை சொன்னார். அங்கே வந்து ஒரு வாக்குவாதம் மாதிரி வந்துச்சு. அதை வந்து கதைகள்லாம் எக்ஸ்ட்ரா சொல்லாத அப்படின்னு சொல்லி நான் ஒஸ்ட் பர்ஃபார்மரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் வந்து பேசிட்டு இருக்கிறப்ப திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதி பற்றி கமருதீன் அவர்கள் சொல்லும்போது, ஸோ அந்த இதெல்லாம் நீ பேசாத, பர்சனல் இதெல்லாம் பேசாத, அதாவது அந்த கேர்ள் சம்மந்தமாக ஒரு பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு திவாகர் தாண்ட ஆரம்பிக்கும். வினோத் வந்துக்கிட்டு அவரு தாண்ட ஆரம்பிச்சார். நீ சொல்றப்ப எல்லாம் கம்முன்னு இருந்தோம்ல, இப்போ அவரு பேசுறாரு, நீ கம்முன்று, நீ ஏன் வாய் திறந்து பேசுற அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள எப்பயுமே நடக்கிறாப்புல அந்த ஒரு சின்ன சண்டை மாதிரி வந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரா, நான் ஒஸ்ட் பர்ஃபார்மரா, மக்களுக்கு தெரியும், நீ என்ன என்னைய வந்து அப்படி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் நம்ம திவாகர்கிட்டே ஒரு சின்ன பிரச்சனையை போட்டாப்புல. எது எப்படியோ எல்லாமே சொல்லி முடிச்சிட்டாங்க. அதிகமான நபர்கள் சொன்ன அடிப்படையில வந்து பார்வதி முதல்ல, அதுக்கப்புறம் வந்து கமருதீன் அவர்கள் இருக்கவும், ஸோ கமருதீனுக்குன்னு ஒரு ரெண்டு பேர் குறைச்சிருந்தாங்க அப்படின்னா ஆதிரையை தான் அந்த ஜெயிலுக்குள்ள போயிருக்கணும். ஸோ கமருதீனுக்கான ஓட்டு வந்து ஆதிரையோட கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அவங்க ரெண்டு பேரையும் ஜோடியாக கொண்டு போயிட்டு அந்த சிறையில வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லாக வந்து அந்த சிறைக்குள்ள இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துருவாங்க. இன்னைக்கான கேப்டனுக்கான டாஸ்க் அடுத்து நடக்க போகுது. அதுல யாரு கேப்டன் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.